பதினோராம் வருஷம் பூல் என்னும் எட்டாம் மாதத்திலே அந்த ஆலயம் முழுவதும் சகல சட்டத்திட்டத்தின்படியே ஒரு பங்கு குறை கட்டி தந்து அவன் அதை கட்டி முடிக்க ஏழு வருஷம் சென்றது. அப்ப தேவனுடைய ஆலயம் கட்டுறதுக்கு ஏழு வருஷம் ஆகுது. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம், சாலமன் தன் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்க பதிமூன்று வருஷம் சென்றது. இதை குறித்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எனக்கு எந்த பயமும் கிடையாதுங்க. பெரிய பெரிய ஆவிக்குரிய ஜாம்பவான்கள், பெந்திகாஸ்ட் பெண்டெகாஸ்ட் ஜாம்பவான்கள், மெயின்லாண்ட் ஜாம்பவான்கள், கிறிஸ்தவ ஸ்காலர்ஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வீடை கட்டுறது தான் கர்த்தருக்குள்ள ரொம்ப கஷ்டம், அதனால தான் பதிமூணு வருஷம் ஆகுது, ஆலயத்தை ஈஸியாக கட்டிடலாம். That is a religion nonsense. அது ஒரு ஆவிக்குரிய முட்டாள்தனம். தேவனுடைய ஆலயத்தை அல்லவா பார்த்து பார்த்து கட்டணும். அந்த பிரிண்ட், அந்த ப்ளூ பிரிண்ட் அதெல்லாம் பார்க்கறோம், அவ்வளோ அழகா இருக்குது. அதை ஏழு வருஷம் கட்டின அந்த ஆலயம் அவ்வளோ அழகா இருக்குதுன்னா பதிமூணு வருஷம் கட்டின அந்த அரண்மனை எப்படி இருக்கும்? ஏன் தெரியுமா அந்த அரண்மனை பதிமூணு வருஷம் கட்டுறான்? சொல்லட்டுங்களா? முன்னூறு பிளஸ் ஏழுநூறு மொத்தம் ஆயிரம். எழுநூறு பிளஸ் முன்னூறு மொத்தம் ஆயிரம் மனைவிமார்கள் வாழணையா. பார்த்து பார்த்து கட்டுறான் தன்னுடைய சுகபோகத்துக்காக. பார்வோனின் குமாரத்தி அங்கதான் வரப்போறா.